யார் யார் எந்த கீரைகளை சாப்பிடலாம் எந்த கீரைகளை சாப்பிட கூடாது அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கணும் முருங்கைக்கீரைய வாரம் ரெண்டு நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் முடி உதிர்றது நிற்கும் இளநர மறையும் கண் பார்வை திறன் அதிகரிக்கும் உடல் சூடும் தனியும் ரத்த சோக பிரச்சனை இருக்கிறவங்க வாரம் ரெண்டு முறை முருங்கைக்கீரை சூப்பு வச்சு அதுல பழ சார கொஞ்சம் பொழிஞ்சு சாப்பிடலாம் கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு செரிமான குறைபாடு இருக்கும் அதனால அவங்க முருங்கை கீரையை தவிர்க்கிறது நல்லது முளக்கீரை இது கண் பார்வைய தெளிவாக்கும் மாலைக்கண் நோய்க்கு சிறந்த மருந்து மூளை வளர்ச்சிக்கு உதவும் பசியை தூண்டும் உடல் எடையை அதிகரிக்கும் பலவீனமா இருக்கிறவங்க அதிக உடல் சூடு கொண்டவங்க அப்புறம் பித்த உடம்பு உள்ளவங்க அவங்கெல்லாம் இந்த கீரையை தாராளமா சாப்பிடலாம் வாய்புண்ணால ஆஸ்தப்படுறவங்க மொளக் கீரையோட அஞ்சு இலைகளை நூறு மில்லி தண்ணியில கொதிக்க வச்சு பாதியா சுண்டுனதுக்கு வாய்க்கு புளிச்சா போதும் வாய் புண்ணெல்லாம் குணமாயிடும் இது குளிர்ச்சி தன்மை ஆஸ்துமா சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க இதை தவிர்க்கணும் அரைக்கீரை இதுவும் குளிர்ச்சியான கீரை தான் இத சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வலுவாகும் ரத்தத்தை அதிகரிக்கும் சமீபத்துல குழந்தை பெற்ற பெண்களுக்கு உடனே ஊட்டச்சத்து அளிக்கும் பால் அதிகமா சுரக்க செய்யும் நரம்பு தளர்ச்சியை போக்கும் சோர்வு உடல் வலி இது எல்லாத்தையும் போக்கும் வாயு பிரச்சனையையும் இது போக்கும் இது எல்லாருமே சாப்பிடலாம் பொன்னாங்கண்ணி கீரை இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன் குழந்தைகளுக்கு வர கிட்ட பார்வை பிரச்சனை சரியாயிடும் கூடவே கண்களுக்கான பயிற்சியும் செய்யணும் கண்கள்ல நீர் வழிகிறது கட்டி தொற்று மங்களான பார்வை இது எல்லா பிரச்சனையையும் இது சரி பண்ணும் கூந்தல் நல்லா வளரும் இது எல்லாருமே சாப்பிடலாம் கீரை ஆரம்ப ஆரம்பட்டத்துல பயிற்சி பிரச்சனையால அவசப்படுறவங்களுக்கு எந்தவித சிகிச்சையும் இந்த கருணை கிழங்கு வெங்காயம் அதோட சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வந்தாலே போதும் இந்த ஆரம்ப கட்ட மூல நோய் குணமாயிடும் நீர் கடுப்பு நீர் அடைப்பு சரும பிரச்சனை நோய் தொற்று வாய்ப்புண்ணு எல்லாத்தையும் இது போக்கும் வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க மழை காலத்துல இந்த கீரையை சாப்பிடாம இருக்கிறது நல்லது சிறுகீரை இது சூடுங்கிறதுனால குளிர்ச்சித்தன்மை உள்ள காய்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது கூடாது இந்த கீரைய தினமும் கொடுத்துட்டு ஸ்கிப்பிங் போன்ற உடற்பயிற்சியை செஞ்சுட்டு வந்தாலே குழந்தைகள் எல்லாம் உயரமா வளரும் கர நோயாளிகளுக்கு இது ரொம்ப நல்லது மெனோபாஸ் நிலையை அடையறாயிருக்கும் பெண்களுக்கு சிறுகீரை மிகவும் நல்லது கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது செய்யும் இது பித்த உடம்புக்காரங்க அதிக உடல் சூடு உள்ளவங்க இந்த கீரைய அதிகமா சாப்பிட கூடாது முடக்கத்தான் கீரை கை கால்கள் முடங்கி போறதை தடுக்கிறதுனால இதுக்கு முடக்கத்தான் அப்படின்னு பேரு இந்த முடக்கத்தான் முடக்கத்தாங்கரியை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம் எலும்புகள் எல்லாம் உறுதியாயிடும் வாதத்தை கட்டுப்படுத்தும் மூட்டு வழி உள்ளவங்க இதை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வரணும் இத புளிக்க வைக்காத மாவுல கலந்து தோசையா ஊத்தி சாப்பிடலாம் வெந்தய உடல் பலத்தை அதிகரிக்கும் நோய் எதிர்பார்ட்டு உருவாக்கும் பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்படுதல் பிரச்சனை மாதவிடாய் பிரச்சனை இதெல்லாத்தையும் இது குணமாக்கும் வாயு பிரச்சனையை நீக்கும் சக்கர நோயாளிகளுக்கு இதுவும் நல்லது உடல் சூட்டை தணிக்கும் முகப்பரு சரும பிரச்சனை இது நீக்கும் சளி இருமல் இது மாதிரி பிரச்சனைகள் அவசரப்படுறவங்க இதை சாப்பிடக்கூடாது மனத்தக்காளி கீரைனால இது வாய்ப்புண்ண குணமாக்கும் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும் அல்சருக்கு ஒரு அற்புதமான மருந்து இது கல்லீரலுக்கும் ரொம்ப நல்லது மலச்சிக்கலை நீக்கும் தொண்டை கரகரப்ப சரி பண்ணும் இது எல்லாருமே சாப்பிடலாம் புளிச்ச கீரை சரும வறட்சிய பூக்கும் பசியின்மைய சரி பண்ணும் மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது பல்லார கீரை இது நினைவாற்றல அதிகப்படுத்தும் ஆர்டிசனத்தில பாதிக்கப்படுற குழந்தைகளுக்கு இது ரொம்ப நல்லது இது எல்லாருமே சாப்பிடலாம் பாலக்கீரை இது குளிர்ச்சியான கீரைங்க இது உடல் சூட்டை தணிக்கும் மூல வளர்ச்சிக்கு உதவும் சிறுநீரை பெருக்கி உடம்பு உள்ள கழிவுகளை வெளியேற்றும் ரத்த உற்பத்திக்கும் உதவும் சக்கர நோயாளிகளுக்கு இது ரொம்ப நல்லது புற்றுநோய் செல்களை இது வளர விடாம தடுக்கும் இது கர்ப்பிணிகளுக்கும் நல்லது சைனஸ் ஆஸ்துமா இது மாதிரி நோயால அவசப்படுறவங்க மழை காலங்களில் அதை சாப்பிடக்கூடாது